Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். விஜய் காவேரி அட்லீஸ்ட் இந்த வாரமாவது ரொம்ப ரொமான்டிக்காகவும் ஹாப்பியாகவும் இருக்கணும்னு நினைக்கிற விக்கா ஃபேன்ஸ் கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விஜய் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பக்காவாக பண்ணிடுவார். லாயரை கூட்டிகிட்டு வந்து காவேரி பேரில் 50% ப்ராஃபிட் போகிறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பண்ணிவிட்டு காவேரியை கால் பண்ணி ஆஃபீஸ்க்கு வர சொல்லுவார். ஆஃபீஸ்க்கு வரும்போதே காவேரி ரொம்ப பதட்டமாக வருவாங்க. இவருக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, எவ்வளோ ஸ்வீட்டாக பேசுகிறாரு என்கிட்ட, பட் வெண்ணிலாவை இன்னும் மறக்காமல் என்னை டிவோர்ஸ் பண்ணுற வரைக்கும் முடிவு எடுத்துட்டாரா? அவர் டிவோர்ஸ் பண்ணிட்டு போகிறத நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாங்கிற அளவுக்கு எனக்கு தோணுது. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்ப பதட்டப்பட்டுட்டு அந்த ரூம்குள்ளே போவாங்க. ஆல்ரெடி விஜய் வந்துட்டு லாயர்கிட்ட சொல்லி பயங்கரமாக செட்டப் பண்ணி வச்சுருப்பாரு. லாயருமே வந்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியே பயங்கரமாக ஆக்ட் பண்ணுவார். மேடம், எல்லா டாக்குமெண்ட்ஸுமே பக்காவாக ரெடியாக இருக்குது, நீங்களும் சாரும் டிவோர்ஸ் பண்ணுறதுக்கான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே ரெடி பண்ணிட்டேன், நீங்கள் ஒரு சைன் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி ரொம்ப பதட்டமாயிருவாங்க. விஜய், இது உங்களுக்கே சரியாப்படுதா? இப்படியா வந்துட்டு டிவோர்ஸ் வந்துட்டு என்கிட்ட கேட்காம என்கிட்ட முன்கூட்டியே வந்துட்டு எந்த பெர்மிஷனையும் வாங்காமல் சடனாக வந்துட்டு நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா எனக்கு எப்படி இருக்கும், என்னோட சுச்சுவேஷன் நீங்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி ரொம்ப ரியாக்ட் பண்ணுவாங்க. அதுக்கு உடனே விஜய் சொல்லுவார், நீ தானே காவேரி சொன்ன டிவோர்ஸ் பண்ணுறதுக்கு நானும் ரெடியாக தான் இருக்கேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி. உடனே காவேரி நினைப்பாங்க, இவர்கிட்ட ஏன் நம்ம போய் கெஞ்சணும், கேவலமாக வந்துட்டு வாழ்க்கையை பிச்சை எடுத்து தான் இந்த வாழ்க்கை வாழணுங்கிற அவசியம் இல்லை எனக்கு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு, ஓகேங்க நானும் சைன் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கேன், டாக்குமெண்ட்ஸ் காமிங்க, நான் சைன் பண்ணிட்டு கிளம்பிட்டே இருக்கேன், எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி பயங்கரமாக அக்ரெசிவாக பேசுவாங்க. லாயருக்கு உடனே ஜாடை காட்டுவார் விஜய்கிட்ட, சார் இப்போவாது நான் உண்மையை சொல்லிடவா அப்படின்ற மாதிரி சொல்ல, வேண்டாம் வேண்டாம் நீங்கள் இப்போ சொல்ல வேண்டாம் நானே சொல்லிக்கிறேன் அப்படின்ற மாதிரி விஜயும் ஆக்ட் பண்ண ஆரம்பிப்பார். டாக்குமெண்ட்ஸில் வந்துட்டு காவேரி சைன் போட்டு முடிச்சதுமே லாயரும் கிளம்பிடுவாங்க, பக்கத்தில் இருக்க பிஏவும் கிளம்பிடுவாங்க. பட் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே உண்மை தெரியும். ஆஃபீஸில் வந்துட்டு ப்ராஃபிட் வந்து இவங்களுக்கு எல்லாத்துக்கும் மாற்றுறதுக்கு வேண்டி தான் வந்துட்டு இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டுருக்காரு விஜய் சார் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிட்டு காவேரி மேடம் ரொம்ப லக்கி அப்படின்ற மாதிரி அந்த பிஏவும் நினச்சிட்டு வெளியில் போயிடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட விஜய் தனியாக வந்துட்டு பேச ஆரம்பிப்பார். என்ன காவேரி, டிவோர்ஸ் பேப்பர்லேயும் சைன் பண்ணிட்டா நம்ம மியூச்சுவலாக பிரியறதுக்கான எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸுமே பக்காவாக ரெடி பண்ணியாச்சு, அண்ட் நீ என்ன பண்ண போகிற அடுத்தது? எனக்காவது வெண்ணிலான்னு ஒருத்தி இருக்கா, நீயே சொல்லுவ அடிக்கடி வெண்ணிலா கூட போங்க, வெண்ணிலா கூட போய் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நானே சொல்கிறேன், நீ என்ன அடுத்தது நெக்ஸ்ட் பண்ண போகிற அப்படின்ற மாதிரி கேட்க, எனக்கு யாருமே தேவையில்லை, எனக்கு நானே வந்துட்டு போதும், நானே என் லைஃப்பை வந்துட்டு எப்படி லீட் பண்ணுமோ லீட் பண்ணிக்குவேன், எனக்கு ஒருத்தர் துணை வேணுன்ற அவசியமெல்லாம் கிடையாது, நான் சிங்கிளாக இருக்கும்போது தான் நான் ஹாப்பியாக இருந்தேன், ஸோ சிங்கிளாக இருக்கிறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது, எனக்கு எங்கள் அப்பா எப்பவும் கூட இருப்பார் அப்படின்ற மாதிரி ரொம்ப மனசுடைஞ்சு பேசும்போது விஜய்க்கு ஒரு மாதிரி ஆயிரும். ஏய் ஏய் காவேரி காவேரி ஸ்டாப் பண்ண, ரொம்ப எமோஷ்னலாக பேசி என்னை அழுகுது வச்சிடாத, இதெல்லாமே வந்துட்டு நான் உனக்காக பண்ணது காவேரி, என்னை இன்ன வரைக்கும் நீ புரிஞ்சிக்கவே இல்லைல்ல, கான்ட்ராக்டை பற்றி பேசுகிற, டிவோர்ஸை பற்றி பேசுகிற, இதெல்லாமே பேசுகிற ஏடி, என்னை பிரிஞ்சு உன்னால் போயிட முடியுமா, ஏன்டி இப்படியெல்லாம் பேசுகிற காவேரி, இன்னும் என் மேலே உனக்கு நம்பிக்கையே வரலையா அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு ரொமான்டிக்காக பேசுவார்.
காவேரிக்கு ஒன்றுமே புரியாது. என்ன நீங்கள் அந்நியன் மாதிரி பேசுகிறீங்க, அம்பி மாதிரி பேசுகிறீங்க, இப்படி மாற்றி மாற்றி பேசி நான் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு கேரக்டரில் இருக்க பாருங்கள், இப்படி மாற்றி மாற்றி பேசி என்னையும் கன்ஃபியூஸ் பண்ணி நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. உங்களுக்கு இப்போ என்ன தான் பிரச்சனை, என்கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன தான் வேணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக கேட்க, அடி லூஸு, அடி ஆர்வ கோளாறு, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் எதுக்கு ரெடி பண்ணேன், ஏன் லாயரை கூட்டிகிட்டு வந்து அஃபீஷியலாக வந்துட்டு ஆஃபீஸில் இதெல்லாம் வச்சு ஃபார்மாலிட்டிஸ்லாம் பண்ணிட்டுருக்கேன்றது கூட ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லையா? டிவோர்ஸ் விஷயத்தெல்லாம் யாராவது கொண்டு வந்து ஆஃபீஸில் பேசிகிட்டு இருப்பாங்களா? ஆஃபீஸில் வச்சு உங்ககிட்ட சைன் வாங்குவாங்களா? அப்படியே டிவோர்ஸ்னாலும் பர்சனலாக பண்ண வேண்டிய விஷயத்தை ஏன்டி நான் ஆஃபீஸில் கொண்டு வந்து பண்ண போகிறேன்? இந்த ஒரு காமன் சென்ஸ் கூட இல்லையா உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, ஆமாங்க எனக்கு காமன் சென்ஸும் இல்லை, மேனஸும் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்ருக்கேன், நீங்கள் விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி காவேரி கேட்க, நீ என்னை முழுசாக ஏற்றுக்கிட்டியா இல்லையான்னு தெரியல, முழுசாக உனக்கு என் மேலே நம்பிக்கை வந்துச்சா இல்லையான்னு தெரியல, ஆனால் நான் வந்து உன்னை என் ஒய்ஃபாக முழுசாக ஏற்றுக்கிட்ட காவேரி, நீ தான் எனக்கு எல்லாமேன்ற மாதிரி நான் டிசைட் பண்ணி தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன், அதை நீ முதல்ல புரிஞ்சுக்கோ, நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம கம்பெனியில் வர ப்ராஃபிட்ஸில் எல்லா சேவிங்ஸ்லையுமே ஈக்குவலாக உனக்கும் எனக்கும் ப்ராஃபிட் ஷேர் பண்ணுற மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் அஃபிஷியலாக பண்ணி முடிச்சிருக்கேன்டி. இனிமேல் வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நமக்கு கம்பெனியில் வர ப்ராஃபிட்டில் உனக்கு 50%ம் எனக்கு 50%ம் போகிற மாதிரி தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்கேன். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உனக்காக யோசித்து இவ்வளோ தூரம் நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன், பட் நீ என் லவ்வை எப்போவுமே புரிஞ்சிக்க மாட்டியா காவேரி, ஏன் இப்படி இருக்கேன், என்னை ரொம்ப ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் ஹர்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்க காவேரிக்கு பயங்கரமாக கண் கலங்கிரும். என்னங்க சொல்கிறீங்க, ப்ராஃபிட்டில் எனக்கு ஏன் கொடுக்குறீங்க, எனக்கு ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்காக எனக்கு இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல. எனக்கு அப்பார்ட்மெண்ட் வாங்கி தரீங்க, இப்போ ப்ராஃபிட்டில் வந்துட்டு எனக்கு ஷேர் கொடுக்குறேன்றீங்க, இதெல்லாம் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன? இப்போ வெண்ணிலா இங்கே இருக்கும்போது எனக்கு ஏங்க இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, ஷட்டப் காவேரி, ஃபஸ்ட்டு உன்னையும் வெண்ணிலாவையும் கம்பேர் பண்ணி பேசுகிறது நீ முதல்ல நிறுத்து, நீ என் ஒய்ஃப் காவேரி, வெண்ணிலா இப்படி ஆயிட்டாலேன்ற கன்சர்ன் எனக்குள்ளே இருக்க தான் செய்யுது, அதுக்காக வந்துட்டு நீ தான் எனக்கு எல்லாமே, உன்னை தாண்டி தான் எனக்கு வெண்ணிலான்றதை நான் எவ்வளோ டைம் உனக்கு சொல்ல புரிய வைக்கிறது, நீ என் லவ்வை புரிஞ்சிக்கவே மாட்டியா Kaveri, try to understand my love அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு வெக்ஸ் ஆயிடுவார். காவேரி என்ன பேசுறதுனே தெரியாது, என்ன பேசுறதுனே தெரியாமல் கண்ணெல்லாம் அவங்களுக்கு பயங்கரமாக கலங்கிரும். என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் முதல்ல நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாங்க ப்ளீஸ், என்னால் இங்கே இருக்கவே முடியல, உங்ககிட்ட நான் முதல்ல பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முதல்ல வீட்டுக்கு வாங்க, கார் எடுங்க போகலாம் அப்படின்ற மாதிரி விஜயை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறக்காக கிளம்பிட்டுருப்பாங்க. வண்டியில் வரும்போதுமே காவேரி எதுவுமே பேச மாட்டாங்க, பயங்கரமாக அழுதுகிட்டு மட்டும் வருவாங்க. பட் தோள் மேலே சாஞ்சு அழுகுவாங்க. ஒரே டைமு விஜயோட தோள் மேலே சாயும் போது விஜய் ஒரு மாதிரி அவர் அங்கே அணைச்ச மாதிரி பண்ணும்போது அதையும் வந்துட்டு காவேரி எடுத்து விட்டுருவாங்க. எனக்காக ஏங்க இதெல்லாம் பண்ணுறீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல, நான் இதுக்காக வர்த்தான்னு கூட எனக்கு தெரியல, பட் வெண்ணிலா இருக்கிறது எனக்கு எவ்வளோ தூரம் ஹர்ட் பண்ணுதுங்கிறது உங்களுக்கு புரியுதானோ எனக்கு புரியல. எனக்கு நீங்கள் தாங்க முக்கியம், இந்த பணமோ இந்த ப்ராஃபிட்டோலாம் எனக்கு தேவையில்லை, நீங்கள் முழுசாக என்னோட ப்ராப்பர்ட்டி என்னோட ஒரு ரைட்ஸு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு அந்த கான்ஃபிடென்ட் கொடுத்தா மட்டுமே போதும், இந்த ப்ராப்பர்ட்டியோ இல்லை இந்த வேல்யூவெல்லாம் வந்துட்டு செகண்டரி தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கீழே இறங்குவாங்க.
கரெக்டாக விஜயும் காவேரி வீட்டுக்குள்ளே போகும்போது தாத்தா ராகினி எல்லாருமே வந்துட்டு இடையில வந்துட்டுருப்பாங்க. உடனே விஜய் தாத்தா கிட்டே போய் சொல்லுவார், தாத்தா நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, அஃபீஷியலாக வந்துட்டு எல்லா சேஞ்சஸுமே பண்ணியாச்சு, காவேரி பேரில் எல்லா டாக்குமெண்ட்ஸுமே மாற்றியாச்சு, இனிமேல் நம்ம கம்பெனியில் வர ப்ராஃபிட்டில் அவளுக்கும் பாதி ஷேர்ஸ் போகும் அப்படின்ற மாதிரி சொல்ல ராகினி பயங்கரமாக கடுப்பாயிருவாங்க. என்ன விஜய் சொல்கிறீங்க, என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, இப்போ எனக்கு சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, உனக்கே சொல்லணும், ஏன் நீ இவ்வளோ பதட்டப்படுற, ஏன் நீ இவ்வளோ ஆர்வமாக கேட்குற அப்படின்ற மாதிரி தாத்தா உடனே சொல்லுவார். உடனே தாத்தா கேட்பாரு, என்னம்மா ராகினி உனக்கு என்ன சந்தேகம் கேளு தாத்தாட்ட, நானே சொல்கிறேன். விஜய் இருக்கான்ல, ஒன்றும் கிடையாது, அவனோட கம்பெனியில் வர ப்ராஃபிட்ஸ் எல்லாத்தையுமே 50% வந்து காவேரிக்கு மாற்றிருக்கான், அவனோட பொண்டாட்டிக்கு அவன் பண்ணுறான், இதில் என்னம்மா பெருமை தானே படணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம்மா ரொம்ப பெருமை தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி அந்த இடத்துலேருந்து அவங்க உடனே கிளம்பிடுவாங்க. உடனே வந்து விஜய் சொல்லுவார், பாத்தியா தாத்தா அவளுக்கு எவ்வளோ வெஞ்சன் இருந்துச்சுன்னா, காவேரி மேலே எவ்வளோ கடுப்பு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்துட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி இங்கேருந்து கிளம்புவான், இவகிட்ட போய் நீங்கள் இதெல்லாம் எதுக்கு தாத்தா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கீங்க, அவளை பற்றி தெரிஞ்சிருந்தும் நீங்கள் ஏன் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இருப்பா இருப்பா, என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே ஒருத்தியாக இருக்கா, சொல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா, அவளோட குணம் நம்மளுக்கு தெரிஞ்சது தானே, அவங்கவுங்க குணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாரும் இருப்பாங்கப்பா, அவங்களெல்லாம் மாற்ற முடியாது, அதை நினச்சி நம்ம கவலையும் படக்கூடாது அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்லுவார். உடனே தாத்தா காவேரி கிட்ட கேட்பாரு, என்னம்மா காவேரி நீ இப்போ சந்தோஷமா இருக்கியா, உனக்கு எல்லாமே திருப்தி தானே, விஜய் பாத்தியா உனக்காக எவ்வளோலாம் பண்ணியிருக்கான், என்ன நல்லா யோசிச்சு பண்ணியிருக்கான், விஜய் கிட்ட இருந்து இவ்வளோலாம் நாங்களுமே எதிர்பார்த்ததே கிடையாதும்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் நினச்சா அப்படின்ற மாதிரி சொல்ல, உடனே காவேரி சொல்லுவாங்க, எதுக்கு தாத்தா இவர் எனக்கு இதெல்லாம் பண்ணுறாரு, இதெல்லாம் நினச்சாலே எனக்கு ரொம்ப அழுகியாக தான் வருது, இதுக்கெல்லாம் வந்துட்டு நான் வந்து தகுதியான ஆளான்றது தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, இதில் என்னம்மா தகுதி வேண்டிய கிடக்கு, நீ அவனோட பொண்டாட்டி, ஸோ சரிசமமாக தான் நீங்கள் ரெண்டு பேர் இருக்கணும், அவனுக்கு நீயும் உனக்கு அவனுமா இருக்காங்க, இதில் என்ன தகுதியெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்ற மாதிரி தாத்தாவும் சொல்லுவார். உடனே காவேரி அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுவாங்க. பயங்கரமாக வந்துட்டு காவேரி ராகினி வந்து டென்ஷனில் பசுபதிக்கு கால் பண்ணுவாங்க. அப்பா இங்கே என்னெல்லாம் நடந்துட்டுருக்கு தெரியுமா, நீங்கள் அங்கே என்ன பண்ணிட்டுருக்கீங்கன்னு எனக்கு சுத்தமாக புரியல, இங்கே காவேரி பேரில் விட்டா சொத்தையெல்லாம் எழுதி வச்சுட்டு என்னை நடு தெருவில் வந்துட்டு துரத்தி விட்ருவாங்க போல இருக்குது, இந்த விஜய் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் தெரியுமாப்பா, கம்பெனியில் வர ப்ராஃபிட் எல்லாத்தையுமே வந்துட்டு பாதி பர்சன்டேஜ் வந்து 50% காவேரி அக்கௌண்ட்டுக்கு போகிற மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் அஃபிஷியலாக அவன் பண்ணியிருக்கான்ப்பா, விட்டால் வந்துட்டு சொத்துல எல்லாத்தையுமே பாதி அவள் பேரில் எழுதுற கூட வாய்ப்பு இருக்குது, அவங்க ரெண்டு பேரும் இங்கே அடிக்கிற கூத்தை வந்துட்டு பார்த்துட்டு பார்க்கவே என்னால் முடியலப்பா, நீங்கள் வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததோடு சரி இங்கே எதுவுமே கண்டுக்கிறதே கிடையாது, இங்கெல்லாம் காவேரி இங்கிருந்து துரத்துறது ரொம்ப கஷ்டம், முடிஞ்சால் நான் வேணால் கொடைக்கானலுக்கு வந்துடுறேன்ப்பா. உடனே அந்த அஜய் சொன்னால், வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் விஜய் சுத்தமாக மாறிடுவார், வெண்ணிலா பின்னாடியே போவார் அப்படி இப்படின்னு அவன் கதையை அளந்து விட்டதை நினச்சி நம்மளும் ஏமாந்துட்டப்பா, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது, இங்கே காவேரி நல்லா விஜய் மனசில் ஆழமாக இருக்கா, ஆழமாக வந்துட்டு அவள் எல்லாத்தையுமே திட்டம் போட்டு எல்லாம் பண்ணி கடைசியில் சொத்தை கூட அவள் பேரில் வர மாதிரி எல்லாம் மாற்றி வச்சிருக்காப்பா, இப்போ என்ன பண்ணுறதுனே சுத்தமாக புரியல, எனக்கு வயிறெல்லாம் எரியுது, இவங்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கவே என்னால் முடியலப்பா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக புலம்ப உடனே பசுபதி சொல்லுவார், நான் இங்கே சும்மா இருந்துட்டுருக்கேன்னு நினைக்கிறியாம்மா, இங்கே எல்லா ஏற்பாடும் அடுத்தது என்ன பண்ணணும், விஜயும் வெண்ணிலாவையும் அவங்க குடும்பத்தையும் காவேரியோட குடும்பத்தையும் ஒட்டுக்கா க்ளோஸ் பண்ணுறதுக்கான எல்லா பிளானுமே வந்துட்டு இங்கே பக்காவாக போயிட்டுருக்கு, இந்த டைம் அடிக்கிற அடி சாதாரணமாலாம் இருக்காது. அவங்கள சுத்தமாக வந்துட்டு க்ளோஸ் பண்ணி எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்க, என்னப்பா சொல்கிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் போல் சந்தோஷமாகவே இருக்கட்டும், விட்டு பிடிப்போம். இப்போ காவேரி விஜயை விட்டாலும் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரிஞ்சால் வந்துட்டு விஜயே வந்துட்டு அவன் சகிச்சிக்கவே மாட்டான், அவனால் தாங்கிக்கவே முடியாது. வெண்ணிலா வந்துட்டு ஒரே அடியாக க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த பழியை தூக்கி காவேரி மேலே போடுறது தாம்மா என்னோடய பிளானு. இப்போ விஜய் வெண்ணிலா வெண்ணிலான்னு சொல்லிட்டு இருக்கானே, அந்த வெண்ணிலா மேலே கோவமாக இருக்கிற மாதிரி காவேரியை வந்துட்டு நீ இது பண்ணி வச்சுக்கோ. வெண்ணிலாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கண்டிப்பாக விஜய் தாங்கிக்க மாட்டான். இப்போ அந்த பொண்ணுக்கான குற்ற உணர்ச்சியிலேயே அவன் சுற்றிட்டு இருக்கான். வெண்ணிலா வந்துட்டு நம்மளை ஆள் வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த பழியை தூக்கி காவேரி மேலே போட்டுடலாம். வெண்ணிலாவுக்கு வந்துட்டு காவேரியை சுத்தமாக பிடிக்காத மாதிரி நீ அங்கே ஒரு பாவலா மட்டும் பண்ணிட்டுருமா. வெண்ணிலா கிட்ட போய் அடிக்கடி காவேரியை பற்றி தப்பு தப்பாக வந்துட்டு சொல்லி கொடுத்து வெண்ணிலா காவேரியை பார்த்து பயப்படுற அளவுக்கு ஒரு க்ரியேஷனை மட்டும் நீ பண்ணி வச்சிரு. வெண்ணிலா வந்துட்டு காவேரியை பார்த்தாலே பயப்படுற மாதிரி விஜய்க்கும் தெரிய வரணும். அப்போ தான் வந்துட்டு வெண்ணிலாக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா கூட விஜயே சந்தேகப்படுவான், அதுக்கு காவேரி தான் காரணம் அப்படின்ன மாதிரி. அதுக்கான எல்லா ஏற்பாடுமே நம்ம பக்காவாக பண்ணிடலாம். இந்த ஒரு விஷயம் பண்ணால் மட்டும்தான் விஜய் காவேரியை நிரந்தரமாக பிரிக்க முடியும். அதே மாதிரி விஜய்க்கும் பயங்கரமான பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும். காவேரி அந்த வீட்டை விட்டு துரத்தி அவளோட நிம்மதியும் கெடுத்த மாதிரி இருக்கும். இதை தவிர எனக்கு வேறு எந்த பிளானும் தெரியல. முடிஞ்சால் வந்துட்டு அந்த பொண்ணு பாவமாக வேறு இருக்குது, திருப்பி ஊரை விட்டு துரத்திடலாமான்ற பிளான்லேயும் இருக்கேன். நானும் அன்பும் சேர்ந்து தான் பயங்கரமாக இதை பிளான் போட்டுட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் அந்த வீட்டில் வந்துட்டு இதெல்லாமே நாங்கள் பண்ண தான் போகிறோம். விஜய் காவேரியை சுத்தமாக க்ளோஸ் பண்ண தான் போகிறோம். நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ பண்ண வேண்டிய ஒரே விஷயம் வெண்ணிலா கிட்டே போய் காவேரியை பற்றி தப்பு தப்பு சொல்லி காவேரி வந்துட்டு ரொம்ப கெட்டவன்ற மாதிரி வெண்ணிலா மனசில் பதிய வச்சா மட்டும் போதும் அப்படின்ற மாதிரி பசுபதி ஐடியா கொடுக்க காவேரி ராகினி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் கண்டிப்பாக இன்றைக்கே அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிரும்ப்பா, நீங்கள் கூடிய சீக்கிரம் இந்த காவேரி இந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.